Hi ma'am. நான் வந்து பிப்ரவரியில reiki லெவல் 1 அட்டன் பண்ணேன் மேம். அப்ப இருந்து மேஜிக் தான் மேம்.
ஓ.
எனக்கு உண்மையிலேயே ரொம்ப நீங்க அப்புறம் பௌர்ணமி ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணேன். நீங்க சொன்னீங்க கோல்டு காயின் கிடைக்கும். நானும் எப்படி கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா ரெண்டாவது அட்டன் பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு கையில கிடைச்சிருச்சு ஹஸ்பண்ட் மூலமா. அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் ரொம்ப சேஞ்சஸ் மேம். என்ன செய்யணும்னே தெரியாம இருந்தேன். ஆனா நீங்க உங்கள்கிட்ட டேரக்ட் வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு தெரிஞ்சிச்சு, ரிலேஷன்ஷிப்ல உள்ள ப்ராப்ளம்லாம் போச்சு.
ஓ.
இப்ப வீடு பார்த்து வர வரையும் எல்லாமே எனக்கு நடந்துச்சு மேம். நீங்க ஒரு ஏஞ்சல் மாதிரி மேம். போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படி இருந்தது இப்படி மாறிடுச்சு அப்படின்னு. லைஃப் நல்லா மாறி இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் நீங்க தான் மேம், reiki தான் மேம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம்.
Thank
Thank you ma'am.
நன்றிங்க, நன்றி. ஓகே.
இந்த செக்ஷன் சூப்பரா இருந்துச்சு மேம். நல்லா ஃபீல் பண்ணேன்.
ஓ.
ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு மேம். ரொம்ப thank you ma'am.
தேங்க்யூங்க, thank you.
Hi ma'am, good evening ma'am.
ஹாய்ங்க. Good ஈவினிங்க.
நான் வந்து லாஸ்ட் 3 மந்தா பௌர்ணமி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன் மேம்.
ம்.
நான் லாஸ்ட் 3 மந்த் தான் அட்டன் பண்ணேன். பட் ஆனா எனக்கு வந்து ஓனா வந்து ஒரு சொந்தமா ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. பட் என் கையில எந்த சோர்ஸுமே கிடையாது.
ஆ.
கொஞ்சம் குட்டி குட்டி சேவிங்ஸ் தான் வச்சிருந்தேன். சும்மா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பே லீஃப்ல எழுதிட்டு பண்ணிட்டு ட்ரை பண்ணலாம் சொல்லி வைப்போம் அப்படின்ட்டு நிஜமாலுமே அமைஞ்சிடுச்சு மேம் எனக்கு. இப்ப நெக்ஸ்ட் மந்த் 6 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்.
அப்போ நீங்க நம்பிக்கையா ட்ரை பண்ணலாம். என் மேல நம்பிக்கை இல்ல, பே லீஃப் மேல நம்பிக்கை இல்ல, சும்மா பண்ணி
இல்ல இல்ல பே லீஃப் இல்ல மேம். இப்போ நம்ம கிட்ட எதனா சோர்ஸ் இருக்கணும்னு நமக்கு ஃபீல் ஆகும்ல மேம். இது வந்து என்னுடைய
மேஜிக் தானே இங்க நடக்கும். எப்படி நடக்கும்னே தெரியாது. நமக்கு வேணும்ன்றது ஒண்ணு.
அதான் மேஜிக் மாதிரி தான் இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து நான் பண்ணும் போது என்ன ஆக்சுவலா திட்டிட்டு இருந்தாரு, என்ன நீ என்னென்னமோ பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க வீட்டுல அப்படின்ட்டு. இப்ப அவர் சொல்றாரு, எனக்கு இந்த பௌர்ணமி செக்ஷன்ல எனக்கும் கொடு, நானும் பண்றேன். ஆக்சுவலா அவருக்குமே ஏதோ டிஃபரெண்ட் தெரியுதுன்றாரு, எனக்குமே ஜாப்ல நல்ல டிஃபரெண்ட் தெரியுதுன்றாரு.
ஓ.
எங்களுக்கு இப்ப நானுமே ஜாப் போறேன் மேம். இன்னைக்கு நான் பர்மிஷன் போட்டு வந்தேன், எனக்கு கிளாஸ் இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
ஏதோ லைஃபே டோட்டலா ஏதோ இந்த 3 மந்த்ல அப்படியே ஒரு மாதிரி மிராக்கல் மாதிரி இருக்கு எனக்கு.
ஓ.
அது எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப thank you ma'am.
தேங்க்யூங்க, thank you.
Ma'am, good morning ma'am.
Good மார்னிங்க, சொல்லுங்க.
Ma'am, இது என்னோட 3வது செக்ஷன் மேம். நான் ஏப்ரல் 1 நான் அட்டன் பண்ணேன் மேம்.
ஓ.
அடுத்த ஒரு 2 டேஸ்ல எனக்கு வந்து எக்கனாமிக் லெவல்ல ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைச்சிச்சு மேம்.
ஓ, சூப்பர்.
ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படி ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு 5 lakhs கேட்கலாமா அப்படின்னு பார்த்தேன் மேம். கேட்ட உடனே கிடைச்சிருச்சு மேம். அது 5 lakhs கேட்ட உடனே கிடைக்கும் அப்படின்றத நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை மேம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் நான் பௌர்ணமி செக்ஷனும் அட்டன் பண்ணேன் மேம்.
சரி, சரிங்க.
reiki லெவல் 1 முடிச்சிருக்கேன் மேம். எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு மேம். நான் லெவல் 2, லெவல் 3 அப்புறம் டேரட் கார்டு எல்லாமே பண்ணணும் மேம். எனக்கு பிளஸ் பண்ணுங்க மேம் நீங்க.
கண்டிப்பா வருவீங்க. எல்லாமே சூப்பரா கத்துட்டு அதுல இருந்து பெனிஃபிட்ஸ் எடுப்பீங்க.
Okay ma'am, okay ma'am.
Thank
Thank you ma'am, thank you so much ma'am.